கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். உம்பர்தருத் தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் றேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. தம்பிதனக் காகவனத் தனைவோனே தந்தை வலத்தாலருள்கைக் கனியோனே அன்பர்தமக் கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப் பெருமாளே. கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். இன்பரசத்தே பருகிப் பலகாலும் எந்தனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய்.